வணக்கம். இந்த பிரபஞ்சம் எவ்வளவு பெருசு, இத பார்க்கும்போது நம்ம இருப்பு ரொம்ப சின்னதா தோணுது இல்லையா?
ஆமா, ரொம்ப உண்மை.
இவ்வளவு பெரிய ஒரு இதுல இறைவனுக்கு நாம என்னத்த பெருசா கொடுத்துட முடியும்னு ஒரு கேள்வி வருது மனசுல.
ம் முக்கியமான கேள்விதான். அதாவது பொருள் ரீதியா பார்த்தா நம்ம கிட்ட பெருசா ஒன்றும் இல்லதான். ஆனா நம்ம சாஸ்திரங்கள் என்ன சொல்லுதுன்னா, உண்மையான காணிக்கைங்கிறது வந்து பொருளோட மதிப்புல இல்ல, அதை கொடுக்கற மனசோட தூய்மையில, அந்த உணர்வுல இருக்கு.
சொல்லுங்க. ஓ, அப்போ இன்னைக்கு நம்ம பேச போறது இத பத்தி தானா? குறிப்பா இந்த பதினோரு ரூபாய் காணிக்க, அப்புறம் நம்ம நேரத்தை இறைவனுக்காக கொடுக்கறது. இதோட அர்த்தம் என்ன? இது சும்மா ஒரு சடங்கா இல்ல உள்ளத்தோட வெளிப்பாடா?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. இது முழுக்க முழுக்க அந்த உள்ளத்துணர்வு, அதாவது பாவம் சம்பந்தப்பட்டது. பகவத்கீதையில கிருஷ்ணர் என்ன சொல்றாரு ஞாபகம் இருக்கா?
ம், சொல்லுங்க.
பத்ரம் புஷ்பம். அதேதான். பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோ மே பக்தியா பிரயச்சதி. ஒரு இலை, ஒரு பூ, பழம், கொஞ்சம் தண்ணி, எதுவா வேணா இருக்கலாம். ஆனா பக்தியோட யார் கொடுக்கறாங்களோ அதை நான் ஏத்துப்பேன்னு சொல்றார்.
பக்தி. அப்போ முக்கியம் பக்தி தான். சுதாமாவோட கதை ஞாபகம் வருது இப்போ.
ம்
கிருஷ்ணரை பார்க்க போறப்போ ஒண்ணுமே இல்லாம மனைவி கொடுத்த கொஞ்சம் அவல ரொம்ப தயக்கத்தோட எடுத்துட்டு போனாரே.
ஆமா ஆமா, அதே கதை தான். அந்த சின்ன அவல் பொட்டலத்தை கிருஷ்ணர் எவ்ளோ ஆசையா வாங்கிக்கிட்டார். அந்த உண்மையான அன்புக்காக சுதாமாவுக்கு எவ்ளோ பெரிய பாக்கியம் கிடைச்சது.
அப்போ காணிக்க சின்னதா இருந்தாலும் அந்த அன்பு, அந்த பக்தி இருந்தா போதுங்கிறீங்க.
நிச்சயமா, அதுதான் முக்கியம்.
சரி, அன்பு ஓகே. நேரத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இப்போல்லாம் பணம் சம்பாதிக்கிறது கூட கொஞ்சம் சுலபம் போல. ஆனா நேரம் அதுதான் யாருக்கும் கிடைக்க மாட்டேங்குதே.
மிக மிக முக்கியமான ஒரு புள்ளி இது. அதனால தான் நேரம் வந்து பணத்தை விட ரொம்ப ரொம்ப மதிப்பு வாய்ந்தது.
ஆமா இல்லையா?
அதனால உங்க நேரத்தை, அது கொஞ்ச நேரமா இருந்தா கூட சரி, இறைவனை நினைக்கிறதுலயோ, நாமம் சொல்றதுலயோ, கோவில்ல சின்னதா ஒரு சேவை செய்யறதுலயோ செலவு பண்றது அது மிகப்பெரிய காணிக்கை.
ஓ, அதாவது ஏதோ கடமைக்குன்னு இல்லாம ஒரு சேவா மனப்பான்மையோட, சேவா பாவம்னு சொல்றாங்களே, அப்படி செய்யறதா?
ஷூரா, அந்த மனசோட செய்யற சின்ன வேலை கூட இறைவனுக்கு அவ்ளோ சந்தோஷத்தை கொடுக்கும். சரி, இப்ப அந்த பதினோரு ரூபா விஷயத்துக்கு வருவோம்.
ஆமா, அது ஏன் பதினோரு ரூபா? பத்தோ நூறோ இல்லாம இதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா, இல்ல சும்மா பழக்கமா?
இதுக்கு பல காரணங்கள் சொல்றாங்க. ஒன்னு வந்து இது ரொம்ப எளிமையான தொகை.
சரி.
ஏழை பணக்காரன் இல்லாம எல்லாரும் அவங்களால முடிஞ்சதை எந்த விதமான ஈகோவோ போட்டியோ இல்லாம மனநிறையோட கொடுக்க முடியும். ரெண்டாவது, பல கலாச்சாரங்கள்ல பதினொன்னு வந்து ஒரு மங்களகரமான எண்ண பார்க்கப்படுது. ஆமா, பத்துங்கிறது ஒரு முழுமை, ஒரு முடிவு மாதிரி. ஆனா பதினொன்னு வந்து அதையும் தாண்டி ஒரு தொடர்ச்சிய, வளர்ச்சிய, இறைவனோட நம்ம உறவு தொடர்ந்துட்டே இருக்குங்கிறது குறிக்குதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஓ, இது புதுசா இருக்கு. அப்போ இது ஒரு ஒழுக்கத்தையும் கத்துக் கொடுக்குமா?
கண்டிப்பா. தொடர்ந்து இப்படி சின்னதா செய்யும்போது நம்ம கிட்ட இருக்கிறதுக்கு ஒரு நன்றி உணர்வு வருது. அப்புறம் இறைவன் கிட்ட சரணடைகிற குணம், அதாவது நம்மள முழுசா அவர்கிட்ட ஒப்படைக்கிற பக்குவம், அது படிப்படியா வளரும்.
சரிதான். ஆனா சில பேர் லட்சக்கணக்குல கோடி கணக்குல கோவிலுக்கு தர்மத்துக்குன்னு கொடுக்கறாங்களே, அவங்களோட புண்ணியம் பெருசுதானே? இந்த பதினோரு ரூபாய் எப்படி அதுக்கு சமமாவும்?
பெரிய தொகையில செய்யற தர்மம் நிச்சயமா புண்ணியம்தான், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா ஒரு காணிக்கையோட உண்மையான மதிப்ப அந்த பணத்தை வச்சு மட்டும் எடை போட முடியாதுங்கிறது தான் இங்க விஷயம்.
புரியல, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
அதாவது இறைவன் வந்து நீங்க கொடுக்கற பணத்தோட மதிப்பை பார்க்கறத விட உங்க தியாகத்தோட சதவிகிதத்தை பார்க்கலாம் இல்லையா?
ஓ, தியாகத்தின் சதவிகிதமா?
ஆமா, ஒருத்தர் ஒரு கோடி ரூபாய் கொடுக்கலாம். ஆனா அது அவரோட மொத்த சொத்துல ஒரு சின்ன துளியா இருக்கலாம். இன்னொருத்தர் அவரோட அன்னைக்கு வருமானத்துல பாதிய வெறும் பதினோரு ரூபா கூட இருக்கலாம். ஆனா அதை முழு மனசோட கொடுக்கலாம். இப்ப சொல்லுங்க, யார் செஞ்சது பெரிய தியாகம்? இதை இறைவன் மட்டும்தான் அறிய முடியும்.
சரிதான் சரிதான், இப்போ புரியுது. இராமாயணத்துல கூட அணில் செஞ்ச உதவி இருக்கே.
அருமையான உதாரணம் சொல்லுங்க.
அந்த அணில் ராமருக்கு பாலம் கட்ட எவ்வளவோ பேரு பெரிய பெரிய பாறையெல்லாம் தூக்கிட்டு இருந்தப்போ அது சின்னதா மண்ணுல புரண்டு தண்ணில நனைஞ்சு அந்த மண்ணை கொண்டு போய் போட்டுச்சே, ராமர் அதை எவ்வளவு பெருசா மதிச்சார்.
கரெக்ட். அந்த அணிலோட முயற்சி மத்தவங்களோட ஒப்பிடும்போது ரொம்ப சின்னது. ஆனா அதுக்கு பின்னாடி இருந்த ஆர்வம், அந்த அன்பு, தானும் இதுல பங்கெடுக்கணுங்கிற எண்ணம், அதை தான் ராமர் பார்த்தாரு. நம்ம காணிக்கையும் அப்படிதான்.
ஆக மொத்தத்துல நாம உண்மையா இறைவனுக்கு கொடுக்க முடிஞ்ச விலை மதிக்க முடியாத விஷயம்னா நம்மளுடைய இதயம், நம்ம நேரம், நம்ம அன்பு, பக்தி, இதுதானா?
மிகச்சரியா சொன்னீங்க. நீங்க தங்கம் கொடுக்க முடியாம இருக்கலாம், ஆனா உங்க நன்றி உணர்வை காணிக்கையா கொடுக்கலாமே. பெரிய செல்வம் இல்லாம இருக்கலாம், ஆனா இறைவனை நினைக்கிற உங்க மனசை அர்ப்பணிக்கலாமே. இது நீங்க செய்ய முடிஞ்சா உங்க காணிக்கை முழுமையானது.
அருமை. இன்னைக்கு நாம பேசின இந்த விஷயங்கள் உங்க மனசுல சில எண்ணங்களை தூண்டி இருக்கும்னு நம்புறோம்.
ம்
அப்படி இருந்தா இன்ன சிந்தனைகளை நீங்க மதிக்கிற ஒருத்தரோட பகிர்ந்துக்கிறதும் ஒரு விதமான காணிக்கை தான்.
நிறைவா உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி. பொருளை வச்சு இறைவனை திருப்திப்படுத்த நினைக்கிறத விட உங்க இருப்ப வச்சே உங்க அன்பு, நேரம், பக்தி இது மூலியமா இறைவனை எப்படி உணர வைக்க முடியும்?
இத பத்தி கொஞ்சம் யோசிங்க. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.